ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வேண்டிய திரவியமும் எண்ணெயும் ஞானவானுடைய வாசஸ்தலத்தில் உண்டு, மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். வேண்டிய திரவியங்கள், திரவியங்கள்னா பொக்கிஷங்கள், எண்ணெய், இவைகள் ஞானவானுடைய வீட்டிலே இருக்குமா. ஆனால் மூடன் வீட்டிலே ஒன்றுமே இருக்காதாம். ஏனென்றால் பொக்கிஷங்களையும் திரவியங்களையும் அவன் செலவழித்து விடுவான் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஏழைகள் ஏன் ஏழைகளாக இருக்கிறார்கள், பணக்காரர்கள் ஏன் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. பொதுவாக செல்வங்கள் கடவுளால் நமக்கு கொடுக்கப்படுகிற ஒன்று. ஆசீர்வாதம் ஆண்டவரால் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, கொடுத்த ஆசீர்வாதத்தை சரியாக பயன்படுத்த நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே இந்த வசனத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன என்று சொன்னால், முதல் பாடம், தன்னிடத்திலே இருக்கிற பொருட்கள் பயன்படுத்துவதிலே உக்ரானமாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது உங்களிடத்திலே பணம் இருக்கிறது, 100 ரூபாய் இருக்கிறது என்று சொன்னால், அந்த 100 ரூபாயை செலவழிப்பதிலே நீங்கள் உக்ரானமாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த வகைக்காக செலவு செய்கிறீர்கள், அந்த செலவு தேவையான செலவா, இல்லை என்று சொன்னால் அந்த செலவிற்கு நாம் பண்ணுகிற கொடுக்கிற அந்த பணம் அதிகமானதா, இதையெல்லாம் நாம் கணக்கு பார்த்து செலவழிக்க வேண்டும். எனவே கணக்கு பார்த்து செலவழிக்கிறவர்களிடத்திலே செல்வம் தங்கும். யாரெல்லாம் கணக்கில்லாமல் செலவழிக்கிறார்களோ அவர்களிடத்திலே செல்வம் தங்காது. அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. கணக்கு பார்த்து செலவு செய்ய வேண்டும். இது முதல் காரியம். ரெண்டாவது, எப்படி செலவு செய்ய வேண்டுமா? விவேகமாக செலவு செய்ய வேண்டும். செலவு செய்வதிலே விவேகம் இருக்க வேண்டும். ஒரு பொருளை வாங்கும்போது அந்த வாங்குகிற பொருள் நாம் கொடுக்கிற பணத்திற்கு அது போதுமான தரம் உள்ளதா, இல்லை என்று சொன்னால் இந்த பொருளுக்கு நான் செலுத்துகிற கிரயம் சரியானதா என்கின்ற விவேகம் நமக்கு இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த பொருள் நாம் பயன்படுத்தும் போது நீடித்த நாட்கள் வருகிறதா, இல்லை என்று சொன்னால் அது குறைவான நாட்கள், எதுவாக இருந்தாலும் சரி, விவேகத்தோடு நாம் செயல்பட வேண்டும். எனவே முதலாவது உக்ரானமாக செயல்பட வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற பணத்தை, பொருளை நாம் கையாளுவதிலே உக்ரானம் இருக்க வேண்டும் இல்லையா? சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் டேப் திறந்து விடுவாங்க, தண்ணி இஷ்டத்துக்கு திறந்து விடுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, தேவைக்கு செலவு செய்வதாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்போ சிக்கனம் அவசியம். இங்கே அதான் சொல்லப்படுகிறது, உக்ரானம் அவசியம். ரெண்டாவது விவேகம் அவசியம். மூணாவது சுய கட்டுப்பாடு அவசியம். தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடாது. ஒரு பொருள் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால், ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் தேவையில்லை என்று சொன்னால் தேவையில்லாத பொருட்களை வாங்கி வீட்டிலே குமிக்கக்கூடாது. அப்போ சுய கட்டுப்பாடு அவசியமானது. இந்த சுய கட்டுப்பாடு இருந்தால் மாத்திரமே நாம் நம்மிடத்தில் இருக்கிற வளங்களை நாம் நிர்வகிக்க முடியும். எனவே அவசியமில்லாத பொருட்களை நாம் வாங்கக்கூடாது. இன்னும் நமக்கு தேவையானதாக இருந்தால் மாத்திரமே அந்த பொருட்களை நாம் வாங்கவும் நம்மிடத்தில் உள்ள பொருட்களை செலவு செய்யவும் வேண்டும். அவசியமில்லாத செலவு கூடாது. மூன்று காரியங்கள் நாம் பார்த்தோம். முதலாவது, செலவு செய்வதில்லை உக்ரானம், அது கணக்கு பார்த்து செலவு செய்ய வேண்டும். இரண்டாவது, விவேகமாக செலவு செய்ய வேண்டும். மூன்றாவது, நாம் சுய கட்டுப்பாடோடு செலவு செய்ய வேண்டும். இருக்கிறதுக்காக அள்ளி வீசிடக்கூடாது. சுய கட்டுப்பாடோடு செலவு செய்ய வேண்டும். கடைசியாக ஞானமாய் செலவு செய்ய வேண்டும். ஞானமாய் நம்மிடத்தில் இருக்கிற வளத்தை நிர்வகிக்க வேண்டும். இருக்கிற கொஞ்சம் அதை எப்படி பெருக்குவது என்று நாம் செயல்பட வேண்டுமே தவிர, அது எப்படி செலவழிப்பது என்பது நமக்கு அது ஆபத்தை தரும். எனவே பொருட்களை நிர்வகிப்பதிலே, கையாளுவதிலே ஞானம் இருக்க வேண்டும். முதலாவது உக்கிராணம் இருக்க வேண்டும், கணக்கு பார்த்து தான் செலவழிக்க வேண்டும். இரண்டாவது, செலவு செய்வதிலே விவேகம் இருக்க வேண்டும். மூன்றாவது, சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும். நான்காவது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஞானம் இருக்க வேண்டும். இந்த நான்கு காரியங்களும் நீங்கள் மனதிலே வைத்து உங்களிடத்தில் இருக்கிற பொருட்களை நீங்கள் நிர்வகிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வீட்டிலே செல்வம் எப்பொழுதும் தங்கியிருக்கும். நிர்விசாரமாய் செலவு செய்வது, மூடன் அப்படித்தான் செலவு செய்வான் என்று சொல்லப்படுகிறது. பொறுப்பற்ற செலவுகள், நிர்விசாரமான செலவுகள், கணக்கில்லாத செலவுகள், இவைகள் எல்லாம் நம்முடைய செல்வத்தை அது சேதப்படுத்தும் இல்லையா? இளைய குமாரன் தன்னுடைய தகப்பனிடத்திலிருந்து ஆஸ்தியை பங்கிட்டு வாங்கி கொண்டு போய் அவன் தூர தேசத்திலே சென்று எல்லாவற்றையும் ஆஸ்திகளையும் அவன் அழித்து போட்டான் என்று சொல்லப்படுகிறது. பொறுப்பற்றவனாய் நடந்து கொண்டு எல்லாவற்றையும் அழித்து போட்டான். எனவே இது யார் செய்வார் என்று சொன்னால் முட்டாள்கள் செய்வார்கள் இப்படி என்று சொல்லப்படுகிறது. மூடனோ அதை செலவழித்து போடுகிறான். பொக்கிஷம் மதிப்புமிக்கது, எண்ணெய் மதிப்புமிக்கது இல்லையா? எண்ணெய் எதற்கு அடையாளம்? அபிஷேகத்துக்கு அடையாளம். எண்ணெய் ஆரோக்கியத்துக்கு அடையாளம். எனவே இவைகளை நாம் வீட்டிலே சேர்க்க வேண்டுமே தவிர நாம் செலவழிக்க கூடாது என்பதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, இன்று நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீர்கள்? உங்களிடத்தில் இருக்கிற வளத்தை பெருக்குவதற்கும் சேமிப்பதற்கும் என்ன செய்கிறீர்கள்? ஒரு காரியம் ஒன்று நான் கேள்விப்பட்டேன். என்ன என்று சொன்னால், ஒரு நடுத்தர குடும்பத்து பெண்மணி சமையல் செய்யும்போது என்ன செய்வாளாம், ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டிற்கு அரிசி போடும்போது ஒரு கை அளவு அரிசி எடுத்து வைத்து விடுவாள். அதே போல காய்கறிகள் சமைக்கும்போது ஒவ்வொரு காய்கறிகளையும் அதில் ஒவ்வொன்றாக எடுத்து சேர்த்து வைத்து விடுவாள். வார கடைசியிலே எடுத்து வைத்த அரிசியும் காய்கறியும் ஒரு நாள் உணவுக்கு போதுமானதாக அமைந்துவிடும். ஒரு கை அரிசி எடுப்பதினாலே சாப்பாடு கொஞ்சம் குறையும். ஆனால் சாப்பிடும்போது அது பெருசாக தெரியாது அந்த குறைவு. ஆனால் இவள் அந்த எடுத்து வைக்கிற அந்த பொருளிலிருந்து ஒரு நாள் உணவை சமைத்து விடுவாளாம்.
அது அவளுடைய சேமிப்பு. அப்போ இப்படிப்பட்ட ஞானம் இருக்கிறவர்களிடத்தில் செல்வம் என்றைக்கும் தங்கும். வீண் செலவு செய்வதோ, ஆடம்பர செலவு செய்வதோ, பொறுப்பற்ற வழியிலே செலவு செய்வதோ நம்மை ஏழையாக்கிவிடும். எனவே செலவு செய்வதிலே கவனமாயிருங்கள், சேர்த்து வையுங்கள், கணக்கு பார்த்து செலவழியுங்கள், விவேகத்தோடு செலவழியுங்கள், ஞானத்தோடு செலவழியுங்கள், இன்னும் சுய கட்டுப்பாடோடு செலவழியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.